மருமகளே, ஏண்டி நான் கூப்பிடுறது காதுல உழுவுதா இல்லையாடி? காது கேக்குமா கேட்காதா இவளுக்கு? ஏண்டி மருமவளே, இவ்ளோ நேரம் கத்திக்கிட்டு வரனே, உன் காதுலயே உழுவுலையா? அப்படி என்னதான் இந்த போன்ல பாக்குறியோ என்னமோ? வெளிய ஆட்டோக்காரே எப்படி கூவிக்கிட்டு போறான், உன் காதுல ஏதாவது உளுந்துச்சா இல்லையா?
என்னங்க அப்படி ஆட்டோக்காரன் சொல்லிக்கிட்டு போயிருப்பான்? பொங்கலுக்கெல்லாம் ஏதாவது டிஸ்கவுண்ட் போட்டிருப்பான், புடவை கிடவை வாங்கினா பாத்திரம் பண்டம் பிரின்னு சொல்லியிருப்பான். நீங்கள் அதை கேட்டுக்கிட்டு என்கிட்ட இப்படி ஒடியாரீங்க.
ஏய் இல்லடி மாடனே, அது நம்ம ஊர்ல இப்ப புதுசா ஒரு சூப்பர் மார்க்கெட் ஓபன் பண்ணிருக்காங்களாம். இந்த பொங்கலில இருந்து ஸ்டார்ட்டா புதுசா ஆரம்பிச்சதுனால பொங்க சாமானெல்லாம் போய் வாங்குனா ஏதோ தள்ளுபடி ஃப்ரீயாலாம் கொடுக்கறாங்களாண்டி. அதனால நீ என்ன பண்ற, மட மடன்னு ஓடி போய் ரெண்டு கட்டை பை எடுத்துக்கிட்டு வா. ரெண்டு போதும் தான் நினைக்கிறேன். ஆமா, நேத்து நீ நானும் சேர்ந்துக்கிட்டு பொங்கலுக்கு சாமான லிஸ்ட் எல்லாம் எழுதணும்ல, அதையும் எடுத்துக்கோ. சட்டு புட்டுன்னு கிளம்பு. நாம முதல்ல காலையில சீக்கிரம் போனாதான் அந்த ஃப்ரீயெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க முடியும்.
எனக்கு ஒன்று மட்டும் புரியல மக்களே, என் மாமியா காதில் மட்டும் இந்த ஃப்ரீ டிஸ்கவுண்ட்டு இதெல்லாம் எப்படி தான் காதில் உழுவுமோ? எப்படியோ ஒன்று மோப்பம் பிடிச்சிருவாங்க. நேத்தே காட்டில் போயிட்டு எங்களை படாத பாடு படுத்திவிட்டாங்க, உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டு அங்கே போய் என் மாமியா இன்னும் என்னென்ன கூத்து பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே மறக்காமல் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. தொடர்ந்து இந்த சூப்பர் மார்க்கெட்ல என்னென்ன கூத்து என் மாமியா பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அங்க யாருக்கிட்டடி பேசிக்கிட்டு இருக்கற? தானா நீ பட்டு உளறிக்கிட்டு இருக்கற? கிளம்பு, டைம் ஆகுது, ஃப்ரீ எல்லாம் முடிஞ்சிட போகுது.
பாருங்கத்த, இந்த பை போதுமா இல்லை இந்த சாக்கும் பை ஏதாவது நான் தூக்கிட்டு வரட்டா? பெருசாக இருக்குங்களே, தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு வந்துடலாம். சரிங்கத்த, அப்படியே போகிறப்ப லட்சுமி அக்காவையும் கூட்டிகிட்டு போகலாம். விட்டுட்டு போயிட்டோம்னா நாளை மறுநாள் வந்து ஏண்டி என்னை கூப்பிட்டுக்கல அப்படின்னு கோச்சிக்குவாங்க. அப்படியே சுமதி, நம்ம சின்ன பொண்ணு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகலாம். அவங்களும் அந்த ஃப்ரீ டிஸ்கவுண்ட் எல்லாம் வாங்குவாங்கல்ல.
ஓ, அந்த முப்பெரும் தேவிகளும் இல்லைன்னா மேடம் வரமாட்டீங்களோ? எப்ப பாரு அவங்க கூடயே சுத்திக்கிட்டு. ஏன் நாம ரெண்டு பேரும் போன அந்த சூப்பர் மார்க்கெட்ல பிரிகிரி கொடுக்க மாட்டானா என்ன? எப்ப பாரு சுமதி லட்சுமின்னு வாடி பேசாம போலாம்.
ஓ அப்படியா? அப்போ நாங்கள் முப்பெருந்தேவிங்கெல்லாம் நாங்கள் ஒரு நாள் போய் தனியாக வாங்கிக்கிறோம். இப்போ நீங்களே போய் அந்த டிஸ்கவுண்ட்டு ஃப்ரீ எல்லாம் நீங்களே போய் கட்டப்பையில் வாரிக்கிட்டு வாங்க.
அடே அப்பா, ஏதாவது அவங்கள பத்தி சொல்லிவிட்டா உனக்கு அப்படியே மூக்கு மேல கோவம் வந்துருமே. சரி சரி வா வா, போற வழி தானே, அப்படியே அந்த லட்சுமி சின்ன பொண்ணை எல்லாம் கூட்டிட்டு போலாம் வா, கிளம்பு, டைம் ஆகுது.
இந்த பாருங்க மாமா, எத்தனை பேப்பர் எழுதி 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 கீழே போட்டு வச்சிருக்கீங்க பாருங்க. கரெக்டாக லிஸ்ட் எழுதுங்க. இப்படி அடிச்சு அடிச்சு எழுதுனீங்கன்னா எனக்கு லிஸ்ட்டே புரியாது. நான் என்ன சொன்னங்கிறது எனக்கே மறந்து போயிடும். சரி எழுதுங்க எழுதுங்க, என்னை முறைக்காதீங்க. 1 கிலோ சீனி, 1 கிலோ துவரம்பருப்பு, அரை கிலோ பாசிப்பயிறு, 2 கிலோ வெல்லம், அப்புறம் என்ன அந்த கொண்டக்கடலை எல்லாம் இனிப்பே சாப்பிட முடியாது இல்லைங்களா, அதனால் அது காரத்துக்கு கொண்டக்கடலை. அப்புறம் இன்னும் என்னென்னா நம்ம பையனுக்கு இந்த லட்டு செய்யறதுக்கு சாமான்லாம் அதெல்லாம் வாங்கணும். இல்லை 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 மாமா, இல்லை மாமா, சீனியும் துவரம் பருப்பு நம்ம ரேஷன் கடையிலே கொடுப்பாங்கல்ல, அதான் ரேட்டு கம்மியாக இருக்கும், நம்ம அதையே வாங்கிக்கலாம். இந்த தரம் பொங்கலுக்கெல்லாம் இந்த பரிசுலாம் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ரேஷன் கடையில் கொடுத்தாங்கன்னா சீனி துவரம் பருப்பெல்லாம் பிரியாவே நம்மளுக்கு கிடச்சிக்கும். சரி சரி, எழுதுங்க எழுதுங்க, முறைக்காதீங்க.
ஏண்டி இந்த வீட்ல ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி லிஸ்ட் எழுதணுமா? மாவா என்ன சாப்பிடுவான், மாவா என்ன சாப்பிடுவா அப்படின்னு. ஏண்டி காலையில இருந்து என்னை போட்டு இப்படி உயர வாங்குற? பேசாம இந்த லிஸ்ட்டை கொண்டு போய் நீயே சமையல் கட்டுல வச்சுக்குவ. அப்படி சமைக்க சமைக்க உனக்கு என்னென்ன சாமான் இல்லையோ அதை அப்படியே எழுதிக்கோ. எனக்கும் வேலை மிச்சம், உனக்கும் அப்பப்ப எழுதிக்கலாம்ல.
இதை பாருங்க மாமா, சும்மா சும்மா தொண தொணன்னு பேசாதீங்க. நீங்கள் எழுத எழுத தான் எனக்கு அப்படியே அந்த யோசனை வரும், என்னென்ன சாமான் வாங்கணும் அப்படின்னு. நான் போய் மதியம் சோத்தை செய்கிறேன், அப்பப்போ ஞாபகம் வரதை சொல்கிறேன். இருந்த இடத்துல இங்கேயே உக்காந்து நான் சொன்னதெல்லாம் மறக்காமல் எழுதி வைங்க. அப்புறம் லிஸ்ட்டில் ஏதாவது இல்லை அது இல்லை இது இல்லைன்னு கம்ப்ளைண்ட் வந்தது அப்புறம் அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோங்க. நான் போய் சமைக்க போகிறேன், ரெடியாக இங்கேயே உட்காந்துருங்க. ஏங்க மாமா அங்கே உக்காந்துக்கிறீங்களா இல்லையா? நான் சொல்ல சொல்ல எல்லாம் கச்சிதமாக எழுதிக்கிட்டு இருங்க. அப்படியே பார்த்தீங்களா, பொங்கலுக்கு முக்கியமானதே நம்ம மறந்துட்டோம். பானை வேணும். ஆமாம் ஆமாம் மாமா, பானையை மறந்துடாதீங்க. மறக்காமல் அதை எழுதிட்டு இந்த லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டு போய் அண்ணாச்சி கடையில் கொடுத்து சாமானெல்லாம் கச்சிதமாக வாங்கிட்டு வந்துருங்க. அப்புறம் லிஸ்ட்டு படி இருக்குதா இல்லையாங்கிறத நான் அப்புறமா எல்லாம் செக் பண்ணிக்கிறேன்.
சொல்லு சொல்லு, கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், லிஸ்ட்டையும் எழுதிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆமா, பானையே மறந்துட்ட நீல என்னடி லிஸ்ட் சொல்ற? என்னது, நான் போய் அண்ணாச்சி கடையில வாங்கிட்டு வரதா? ஏய் ஏய், இன்னைக்கு ஒரு நாள் தாண்டே ஆபீஸ் லீவுன்னு நிம்மதியா இருக்கிறேன். எழுத வச்சே எனக்கு இப்போ இவ்வளோ நேரம் ஆக்கிவிட்ட. இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா விட்றி, எழுதி ஃபோன் பண்ணி சொல்லிரு. அண்ணாச்சி எல்லாம் கரெக்டா எல்லாம் பொட்டியில போட்டு கொண்டாந்து சேர்த்துருவாரு.
ஏங்கத்த, இதுதானே நம்ம லட்சுமி அக்கா வீடு. ரொம்ப நாள் ஆச்சா வீட்டு பக்கம் வந்து, வீடே அடையாளம் தெரிய மாட்டேங்குது போங்க.
ஆமாண்டி, உனக்கு பகல்ல பசுமாடே தெரியாது, நைட்ல எருமை மாடா தெரிய போகுது. அப்படியே அக்கா அக்கான்னு உறவா கொஞ்சிக்கிறீங்க, அவ வீடு கூட உனக்கு தெரியாதா?
இது பாருங்க அத்தை, உங்களுக்கு தெரியாம நான் எத்தனை நாள் லட்சுமி அக்கா வீட்டுக்கு வந்தேன் சொல்லுங்க பாத்துக்கலாம். எதா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிவிட்டு தான் வருவேன். வெளியே தான் நாங்க எல்லாமே பாத்துக்கிறோம், பேசிக்கிறோம். வீட்டுக்கெல்லாம் வந்தது இல்லைங்க அத்தை.
ஆமா, எங்க அந்த சுமதியும் சின்ன பொண்ணும் சொல்லிப்டியா இல்லையா? இன்னும் காணோம். ஏண்டி லேட்டாவ லேட்டாவ அங்க குடுக்குற ஆஃபர் பிரியெல்லாம் முடிஞ்சு போயிருமுடி. இதுக்கு தான் சொன்னேன் நாம ரெண்டு பேர் மட்டும் போலான்னு. இல்ல இல்ல எல்லாத்தையும் கூட்டிட்டு போலான்னு சொன்னேன், ஆனா ஒருத்தையும் காணோம். சீக்கிரம் கூப்பிடு அந்த லட்சுமிய.
இருங்க இருங்க கூப்பிடுறேன். உங்களுக்கு எப்பவுமே அவசரம்தான். அக்கா, லட்சுமி அக்கா, கொஞ்சம் வெளியே வாக்கா. அப்படியே
வாங்க பெரியமா, வந்து ரொம்ப நேரம் ஆகுதா? பரவாயில்லைங்க பெரியமா, நீங்க கூட ரொம்ப ஆயிட்டீங்க. எப்ப பாரு ஒரு கூடையை தூக்கிக்கிட்டு தான் கடைக்கு போறேன் கடைக்கு போறேன்னு போவீங்க. இப்ப பரவாயில்லையே, கட்டை பையெல்லாம் எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன் நான் எப்பயும் அப்படியே தான் இருக்கணுமா என்ன? அந்த கட்டை பையனை காது வச்சிருக்குது, நல்லா கையில புடிச்சிட்டு வரதுக்கு பரவாயில்ல. அதனால தான் மாடனை இதை எடுத்துட்டு வர சொன்னேன். உங்களுக்கு அது பொறுக்கலையா? ஆமா, நீங்க என்ன ரெண்டு பேரும் சின்ன கூடையா எடுத்து வந்திருக்கீங்க, அது ஒயர் கூடையை தூக்கிட்டு வந்திருக்கீங்க. ஏண்டி இதுல பொங்க சாமான்லாம் வாங்கினா உங்களுக்கு பத்துமா? ஆமா சித்தி, எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் இந்த ஒயர் கூடையே போதும். இதுல சாமான் வாங்கி போட்டாலே போதும். நாங்க என்ன அவ்வளவு வசதியா உங்களோட?
ஏங்க மாமா, அங்க வெளியே யாரோ என்ன கூப்பிடுற மாதிரி இருக்குது. குரலை பார்த்தா நம்ம மாடர்ன் குரல் மாதிரி இருக்குது. சத்தா அப்படியே போய் பாருங்களா, எனக்கு சமையல் கட்டில் வேற நிறைய வேலை கிடக்குது.
என்ன மாமா, லட்சுமி அக்காவை கூப்பிட்டா நீங்க வரீங்க? லட்சுமி அக்காவுக்கு அவ்வளோ வேலை வச்சிருக்கிறீங்க. ஓ, பொங்கலுக்கெல்லாம் சுத்தம் பண்ண வேலை வச்சிட்டீங்களா?
அப்பா நீ ஒருத்தியே போதுண்டி மாடனு. உங்க அக்காளுக்கு சப்போர்ட் பண்ண காலையிலேருந்து என்ன உயிரை வாங்கிட்டு இருக்கிறான். பொங்கலுக்கு சாமான் லிஸ்ட் எழுதுங்க எழுதுங்கன்னு இன்ன வரை இடத்து விட்டு நவராம உன் குரலை கேட்டுட்டு என்னை போய் பாருன்னு சொன்னான். அதனாலதான் வெளியே வந்தேன். அவ சமையல் கட்டுல ஏதோ சமைச்சிக்கிட்டு இருக்கிறா.
ஏங்க மாமா இங்க வந்து நின்றுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களை தான் லிஸ்ட் எழுத சொல்லி போய் அண்ணாச்சி கடையிலலாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்ல. பொங்கல் வர வர நாள் ஆகி போச்சு. நான் வந்து ஊட்டையெல்லாம் சுத்தம் பண்ணணுமா இல்லையா? இப்படி வள வள நின்று பேசிட்டு இருக்கிறாம இப்போ லிஸ்ட் எடுத்துட்டு போய் முத வாங்கிட்டு வாங்க.
அக்கா அக்கா லட்சுமி அக்கா, பாவம் மாமனை கொஞ்சம் ஃப்ரீயாக தான் விடுங்களே. நாங்கள் வந்தது கூட தெரியாம இப்படி மாமனை விரட்டு விரட்டுன்னு விரட்டிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி பாருங்க.
வாடி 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 மாடனை, உன் குரலை கேட்டதை போய் மாமனை பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்புனேன். அது காலையிலேருந்து ஒரே வேலையா, பொங்கலுக்கு சாமான் லிஸ்ட் எழுதி எழுதியே டயர்டாகி போச்சுடி. ஆமா, என்ன எல்லாரும் கிளம்பிட்டீங்க? எல்லாம் கட்டப்பைய தூக்கிட்டு வேற எல்லாம் கிளம்பிட்டீங்க, என்ன விஷயம்?
அது ஒண்ணு இல்ல லட்சுமி அக்கா, பொங்கல் வருதுல்ல, நம்ம ஊர்ல புதுசா சூப்பர் மார்க்கெட் ஒன்னு ஓபன் பண்ணிருக்காங்களாம். ஆமா ஆமா, ஆட்டோல சொல்லிட்டு போனாங்கன்னு எங்க பெரியம்மா சொன்னாங்களாம். அதனால நீங்க என்ன பண்றீங்க, அந்த லிஸ்ட் எடுத்துட்டு வாங்க. நான் இப்ப போய் அந்த சூப்பர் மார்க்கெட்ல என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அங்கேயே வாங்கிட்டு வந்துடலாம். ஏதோ நிறைய டிஸ்கவுண்ட் ஆஃபர்லாம் போடுறாங்களாம்க்கா. போக போக லட்சுமி அக்கா, சீக்கிரம் போய் அந்த லிஸ்டும் ஒரு கட்டை பைய எடுத்துக்கிட்டு வாங்க. இப்பயே டைம் ஆகுது, சீக்கிரம் போனாதானே. புதுசா வேற ஓபன் பண்ணிருக்காங்க மார்க்கெட். நம்ம போய் முன்னாடி நின்னாதான் அந்த டிஸ்கவுண்ட் எல்லாம் கிடைக்கும்க்கா. போய் லிஸ்டையும் கட்டை பையும் எடுத்துட்டு வாங்க போங்க.
ஏய் இல்லடி இல்லடி, நான் எப்பயுமே நம்ம ஊர் அண்ணாச்சி கடையில தான் வாங்குவேன். இந்த தரம் வாங்கல அப்படின்னா அண்ணாச்சி வேற கோச்சுக்குவாருடி. அவரு பாரு நம்ம லிஸ்ட்டை கொடுத்துட்டா என்னென்ன பொருள் வேணுமோ அப்படியே ஒரு அட்டைப்பொடியில் கட்டி கொடுத்துருவாரு. இல்லைன்னா ஒரு கூடையை கொண்டு போனோம்னா அதில் எல்லாமே எடுத்துக்கிட்டு வந்துடலாம். அப்புறம் எப்படி முன்ன பண்ண அவர்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசுறது? என்னைக்காவது காசு இல்லைன்னா வச்சுக்கிங்க, அவர்கிட்ட போய் கொடுங்க அண்ணாச்சி நாளைக்கு காசு தரேன்ட்டு போய் சொல்லி வாங்கிட்டு வந்துடுவோம். அது நல்லா இருக்காதுடி. நீங்கள் போயிட்டு வாங்க, நான் இன்னொரு நாளைக்கு போய் சூப்பர் மார்க்கெட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்துக்கிறேன்.
லட்சுமி இதெல்லாம் சரியில்லை பாத்துக்கோ. இப்பதான் புதுசா சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிச்சிருக்கிறான்னு ஆட்டோக்காரன் சொல்லிட்டு போயிருக்கிறான். நானே அங்கதான் போறேன். எப்பயுமே நானும் அண்ணாச்சி கடையில தான் வாங்குவேன். உனக்கு மட்டும் என்னடி, வா நம்ம போலாம். போய் அப்படி அந்த சூப்பர் மார்க்கெட்ல என்னதான் இருக்குதுன்னு பார்க்கலாம். நிறைய ஃப்ரீயா ஆஃபர்லாம் போட்டிருக்கிறாங்களாண்டி.
அண்ணாச்சி அதெல்லாம் கொடுப்பாரா? அவர் நம்ம கிட்ட இருந்து காசு தான் அடிக்க பாப்பாரு. ஆனா அங்கெல்லாம் போனா நிறைய டிஸ்கவுண்ட் ஆஃபர்லாம் இருக்குதாடி. போ போ போய் கட்டை பை எடுத்துட்டு வா போலாம்.
அக்கா வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காதக்கா. மாமனை இன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரீ விட்டுருங்க. நாம போய் சூப்பர் மார்க்கெட்ல என்னென்ன வேணுமோ அள்ளிக்கிட்டு வந்துடலாம். இன்னைக்கு நிறைய ஆஃபர் டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்கு.
சரி மாடனே, உங்க மாமியாக்காரியே வர்றப்ப எனக்கு என்னடி, நாங்கள் எப்பயுமே அண்ணாச்சி கடையில் தான் வாங்குவோம். சரி இன்னைக்கு ஒரு நாள் தான் மாற்றி அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி தான் பார்க்கலாமே, அந்த பிரியும் டிஸ்கவுண்ட்டு என்ன தான் கொடுக்குறான்னு பார்க்கலாம். ஆமாம், இந்த கூட போதுமா? இதில் தான் நான் எப்பயுமே அண்ணாச்சி கடையில் வாங்குவேன், இதுலேயே வாங்கிட்டு வந்துடலாமா?
அக்கா காமெடி பண்ணாதக்கா, நாங்களே எவ்வளவு டீசென்ட்டா பைய எடுத்து வந்திருக்கிறோம். நீயும் போயிட்டு ஒரு பைய இல்லைன்னா கட்டை பைய இது மாதிரி ஏதாவது எடுத்துட்டு வாக்கா.
அடடட, பைய தான் எடுத்துக்கிட்டு போகணுமா? அப்போ ஒன்று, நாங்கள் மாட்டுக்கெல்லாம் அந்த தீவனம் வாங்குவோம், பருத்தி கொட்டை புண்ணாக்கு தவிடு இதெல்லாம் வாங்குற சாக்கு இருக்குது. அந்த பையன் வேணா எடுத்துக்கிட்டு வரட்டுமா? அது நல்லா சரடை போட்டு கட்டி தலையில் தூக்கி வச்சுக்கிட்டா பாரமே தெரியாமல் தூக்கிட்டு வந்துடலாம். என்ன மாடனு கரெக்டாக நான் சொல்கிறது?
அக்கா நீ காலங்காத்தால காமெடி பண்ணிட்டு இருக்காதக்கா. இந்த கூடையெல்லாம் தூக்கிட்டு வந்தா அசிங்கமா இருக்குங்கக்கா அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள. அதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் அந்த சூப்பர் மார்க்கெட்டு வருவாங்க. நீ இந்த கூடையை தூக்கிட்டு வந்தீங்கன்னா நம்மளை பத்திலாம் என்னக்கா நினைப்பாங்க? போய் எங்களாட்டம் ஒரு கட்டப்பை இருந்தா எடுத்துட்டு வாக்கா, போக்கா டைம் ஆகுது.
இது என்னடி உங்களால் கூத்தா இருக்குது? நான் எப்பயுமே அண்ணாச்சி கடைக்கு போகிறப்ப இந்த கூடையை தான் தூக்கிட்டு போவோம். ஏங்க மாமா நீங்களே சொல்லுங்கள், நான் எப்பயுமே இதை தானே எடுத்துகிட்டு போவோம். இதை எடுத்துக்கிட்டு அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனால் என்ன உள்ளே விட மாட்டானா என்ன? சரி சரி விடுங்கடி விடுங்கடி, உங்கள் ஆசையாக எங்க எடுப்பானே, நானும் போய் ஒரு கட்டை பை இருந்தால் எடுத்துக்கிட்டு வரேன். ஆப்பாடி போதுமாடி இந்த கட்டப்பையே. இப்போ உங்களுக்கு டீசெண்டாக இருக்குமா மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு? சரி சரி கிளம்பு கிளம்புங்க, டைம் ஆகுது. அப்புறம் என்னால் லேட் ஆச்சுன்னு உன் மாமியாக்காரி என்ன முறைச்சிக்கிட்டு இருக்கிறா பாரு. அடே அப்பா, ஏன் மாடுன்னு இவ்வளோ பெரிய கடையை பாரு நம்ம ஊரில் ஓப்பன் பண்ணியிருக்கிறான், நம்மளுக்கு தெரியாமல் போச்சே. ஆமாம் மாடனு, இதில் இந்த பானை, அடுப்பு எரிக்கிறதுக்கெல்லாம் இந்த விரவு குச்சி இதெல்லாமே இங்கே கிடைக்குமா? கரும்பு மஞ்சள் எல்லாம் இதில் கிடைக்குமா?
அக்கா நீ உனக்கு ரொம்ப தாக்கா ஓவர். பானை கேட்ட, கரும்பு கேட்ட, மஞ்சள் கேட்ட சரி. ஏக்கா அடுப்பு எரிக்கிறதுக்கு விறவு கூடவாக்கா அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வச்சிருப்பாங்க? உன்னை வச்சு நான் என்ன எப்படி தான் சமாளிக்கிறதுன்னு தெரியல. இன்னும் என் மாமியா என்னென்ன கூத்து பண்ண போகுதுன்னு தெரியல.
அடே அப்பா, எவ்வளோ பெரிய கடையா கட்டி விட்டுருக்குறான். நம்ம அண்ணாச்சி கடையில இதுல கா பங்கு தான் வரும் போல் இருக்குது. சரி சரி போய் தான் உள்ள பார்க்கலாம் எல்லாம் என்னென்ன கிடைக்கும்னு.
ஏத்த அங்க நின்னுக்கிட்டு என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க? சட்டு புட்டுன்னு ஆளுக்கு ஒரு ட்ராலியை எடுங்க. எடுத்தாதான் எடுக்கிற சாமானமெல்லாம் அதுல போட்டுக்கிட்டு வர முடியும்.
அது என்னடி புள்ள புதுசா இருக்குது ட்ரோலி? ட்ரோலி இல்லாம எனக்கு சாமான் இருக்க முடியாதா? என்னடி லட்சுமி இது புதுசாலாம் சொல்றா இவ?
ஏ மாடனே, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. நான் லிஸ்ட்டு எழுதுனா அண்ணாச்சி கிட்ட கொடுத்தனா வாங்கினான் இருப்பேன். இப்போ என்னமோ புதுசு புதுசாக சொல்கிறடி இங்கே கூட்டிகிட்டு வந்தது. ட்ரோலினா என்னடி? அந்த ட்ரோலி வச்சுக்கிட்டு நான் என்னடி பண்ணுறது?
ஐயோ பெரியமா லட்சுமி அக்கா, முன்ன பின்ன நீங்க இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்லாம் போயிருந்தீங்கன்னா ட்ராலி பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படின்னா நம்ம வாங்குற சாமானெல்லாம் அதுல போடுறதுக்கா எல்லாம் கையிலேயே புடிச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு சாமானமா எடுத்து எடுத்து நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த ட்ராலிக்குள்ள போட்டுட்டோம்னா அப்படியே தள்ளிக்கிட்டு போலாம். பையெல்லாம் உள்ள கொண்டு போக கூடாது, பையெல்லாம் இங்கே வச்சுட்டு போயிடணும். அடி கூத்த, இது என்னடி புதுசு புதுசா சொல்றாங்கடி, பைய எடுத்துட்டு போக கூடாதா? அப்ப அந்த ட்ராலிங்கிறீங்களா, அதுக்குள்ள வச்சு எல்லாம் இழுத்துக்கிட்டு வந்துடலாமா?
விட்டா ரெண்டு பேரும் டவுட்டான டவுட்டா கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. நடைய கட்டுங்க, போய் லிஸ்ட்டை படி சாமானத்தை மொத வாங்கலாம். முன்ன பின்ன செத்திருந்தா சுடுகாடு தெரியும்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் முன்ன பின்ன இது மாதிரி ஒரு கடையை பார்த்துருந்தா தானே அவங்களுக்கும் தெரியும் எப்படி என்னன்னு. இன்னும் இந்த ரெண்டு பேரும் வச்சு என்ன என்னென்ன கூத்து பண்ண போறாங்களோ தெரியல. வாங்க மக்களே, அதெல்லாம் பார்க்க தானே போறீங்க. இந்த பாருக்கா லட்சுமி அக்கா, இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா டைம் ஆகி போயிடும். போய் அந்த ட்ராலியை தள்ளிட்டு வாங்க, அதுக்கப்புறம் அதில் சாமானெல்லாம் எடுத்து எடுத்து போடுங்க.
சரிடி மாடனே, என்னமோ ட்ரோலி ட்ரோலிங்கிற அது எப்படிதான் இருக்குதுன்னு நானும் போய் பார்த்துக்கிட்டு அதை ஒன்று எடுத்துக்கிட்டு வரேன்.
ஏன் லட்சுமி இருடி, நானும் வரேன். என்ன எங்கடி விட்டுட்டு போற? நானும் அந்த ட்ரோலி ஒண்ணு எடுக்கணுமா இல்லையா? இரு இரு, நானும் வரேன் நானும் வரேன்.
ஐயோ, இந்த ரெண்டு பேரும் என்னை வச்சு என்னென்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. கடவுளே, இன்னைக்கு நல்லபடியா இந்த சூப்பர் மார்க்கெட்டை விட்டு என்னை கூட்டிட்டு போயிரப்பா, உனக்கு புண்ணியமா போகும். சரி சுமதி அக்கா, நீயும் சின்ன பொண்ணும் உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு என்ன அந்த பக்கம் போய் மளிகை சாமான்லாம் எடுத்துக்கிட்டு இருங்க. நான் போய் என் மாமியாலும் அந்த லட்சுமி அக்காவும் என்னென்ன கூத்து பண்றாங்கன்னு போய் பார்க்கறேன். இன்னைக்கு இவங்க பின்னாடி சுத்தவே எனக்கு சரியா போயிரும்னு நினைக்கிறேன்.
அப்படியா? அப்போ இது என்ன பங்கஜம், இத்தனை பொருளை இப்படி பொட்டிக்குள்ள போட்டு போட்டு வச்சிருக்கிறான். நம்ம அண்ணாச்சி கடையில கூட இப்படியெல்லாம் இல்லை. நம்ம என்ன சொல்றோமோ அதை எடுத்து கொடுப்பாரு. நாமெல்லாம் ஒரு பொருள் எடுக்க முடியாது. ஆனா இங்க பாரு, என்னமோ எல்லாம் எழுதி போட்டு போட்டு வச்சு பாக்ஸுக்குள்ள போட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆமாடி லட்சுமி, நம்ம அண்ணாச்சி கடையில இப்படி எல்லாம் கூட பார்த்தது இல்லதான். ஆனா என்ன என்னமோ மஞ்ச கலர்ல எழுதி வச்சிருக்கிறான், இங்கிலீஷ் பீஸ்ல வேற இருக்குது. உனக்கு ஏதாவது அதை படிக்க தெரியுதான்னு பாரு.
அட எனக்கு தெரியாது இங்கிலீஷா? நாம படிக்கிறப்பயே என் வகுப்புல நான் தான் இங்கிலீஷில் பாஸ் மார்க்கே வாங்குவேன். இது எனக்கு படிக்க தெரியாதா? இரு இரு, நான் படிச்சு சொல்றேன் பாரு. FREE free. ஏய் பங்கஜம், என்னமோ ஃப்ரீன்னு போட்டிருக்கிறாண்டி. ஓ, அப்ப இதெல்லாம் ஃப்ரீ போல் இருக்குது. எடு எடு, அந்த ட்ரோலி எல்லாம் அள்ளி போட்டு இன்னைக்கு கொண்டு போயிடலாம்.
ஓ, இதுதான் அந்த ஆட்டோக்காரன் சொல்லிக்கிட்டே போயிருக்கிறான்டி, பிரி பிரின்னு. அப்ப இதெல்லாம் தான் பிரியாட்டு இருந்தது. இன்னைக்கு ட்ராலி நிறைய அள்ளி தூக்கி போட்டு போயிடலாம் விடு.
ஐயோ, ரெண்டு பேரும் இங்க தான் இருக்கிறீங்களா? எங்கெல்லாம் தேடுறதுக்கா உங்களை எல்லாம்? இங்க வந்து ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஏதோ பட்டிக்கட்டா முட்டாய் கடை பார்க்குற மாதிரி ரெண்டு பேரும் அந்த போர்டையே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன விஷயம்?
ஏ மாடனே, இங்க பாரு, மஞ்சள் கலர் போர்டுல என்னமோ பிரி பிரின்னு எழுதிட்டு இருக்கிறான். அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், எதை எடுக்கலாம் எதை விடலாம் அப்படின்னுட்டு.
அக்கா, அது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படி கொடுப்பாங்கக்கா. நீ எல்லாத்தையுமே எடுக்காத, கொண்டு வந்த காசு அப்புறம் பத்தாதுக்கா. பில்லு போடுறப்ப அப்புறம் முழிச்சுக்கிட்டு நிற்கணும். இங்கேயே நின்றுட்டு இருந்தா எப்படிக்கா? இன்னும் மளிகை சாமானுமே நீ வாங்க ஆரம்பிக்கல. சீக்கிரம் இதை எடுங்க, அந்த பக்கம் போய் பார்க்கலாம் இன்னும்.
அவ கிடக்குறா லட்சுமி. அந்த ஃப்ரீன்னு தான் நம்ம படிச்சோம்ல, எல்லாத்தையும் அள்ளி இந்த ட்ரோலியில போடு பார்க்கலாம். எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். ரெண்டு கட்டை பையே பட்டுமா ஏனாலும் தெரியல. ஏமா நீ தான் போய் ட்ரோலி எடுங்க எடுங்கன்னு சொன்ன. இந்த ட்ரோலி இந்த இடமே தான் நின்னுகிட்டு இருந்தது. சரின்னு அப்படின்னு இதை எடுக்கலாம்னா இது இடத்துட்டு நவரவே மாட்டேங்குதுடி.
ஐயோ, உங்களால பெரிய தலைவலியா இருக்குது அத்தை. இது வந்து எப்படின்னா அந்த மஞ்சள் கலர் கைப்பிடி இருக்குது பாருங்க, அது வச்சு அழுத்துனாதான் அந்த சக்கரை நவுறும். அது பிரேக் போட்ட மாதிரி இல்லைன்னா நிக்குங்க அத்தை.
ஏ போடி போடி, எங்களுக்கு எல்லாம் தெரியும், உனக்கு தெரியுமா அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் டெஸ்ட் பண்ணுறோம்.
மக்களே, இதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை. ஃப்ரீ ஆஃபர்னு சொல்லி தான் என் மாமியா எங்களை இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்குது. ஆனால் இங்கெல்லாம் ஃப்ரீ ஃப்ரீன்னு போட்டுக்கிறத பார்த்து அள்ளி அள்ளி ட்ராலியை நப்புறாங்க. இன்னும் மளிகை சாமானமே ஸ்டார்ட் பண்ணலை, இன்னும் அந்த கூத்தெல்லாம் இருக்குது. உங்களுக்கும் ரொம்ப போர் அடிச்சு போயிருமா? அதனால் அடுத்த வீடியோவில் இன்னும் என்னென்ன கூத்து நடக்குதுன்னு பார்க்கலாம். பில் போடுறப்பெல்லாம் இன்னும் இருக்குது. இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வச்சுங்க, அப்படியே நம்ம சேனல் ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்னும் என்னென்ன கூத்து நடக்குதுன்னு.